வணக்கம் ரோலே. அர்ஜுனா சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்ன நடக்கலாம் அப்படின்றத வந்து நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மிக பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு அரசியல் தலைமை, ஒரு அரசியல்வாதி என்றது தேர்ந்தெடுக்கப்படுகிற அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. குறிப்பிட்ட அளவு மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். ஆனால் அந்த பொறுப்பு, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகு வர பொறுப்பு வந்து அவர் மீது மட்டும்தான் செலுத்தப்படும், அல்லது அவற்றை முதுகில் தான் மொத்த பேரம் ஏற்றி வைக்கப்படுமாக இருந்தால் மீண்டும் பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் வந்து கவனமாக விளங்கிக் கொள்ளணும். காரணம், ஏற்கனவே உங்களுக்கு வரலாறு இருக்குது. இந்த தமிழரசு கட்சி அல்ல வேறு ஏற்கனவே இருந்த தமிழ் எம்பிக்கள் சம்பந்தமாக இருக்கிறது. இன்று வந்து மக்கள் அவர்களை திட்டுகிறார்கள், புறக்கணித்த புறக்கணித்து இருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு பின்னுக்கு மக்கள் சொல்கிற காரணம் எல்லாம் உண்மையான்னு கேட்டால் பாதி உண்மை, பாதிக்கு காரணமே மக்கள் தான். ஏன்னு சொல்கிறேன்னு வடிவாக கேளுங்கோ. ஒரு அரசியல்வாதி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறான்னு சொல்லி சொன்னால் அதில் பாதி மக்களுக்கு பொறுப்பு இருக்குது. இங்கே அரசியல் என்ற வந்து ஒரு கூட்டு பொறுப்பு. தேர்ந்தெடுக்கிற மக்கள் வந்து அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அதே போல் அரசியல்வாதியும் அந்த மிச்ச பாதி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் வந்து இங்கே வேலை செய்விக்கலாம். ஆனால் மக்கள் ஐந்து வருஷத்தில் ஒரு கா வாக்கை மட்டும் போட்டு ஒரு அரசியல்வாதியை தேர்ந்தெடுத்து போட்டு அவர்கள் அவைண்ட வேலையை பார்க்க போயிடுவார்கள். மொத்த பிரச்சனையும் வந்து அரசியல்வாதி தலையில் இருத்திட்டு நீ தான் பெரியாள், நீ தான் பெரியாள்னு சொல்லி பில்டப் பண்ணி விட்டுட்டு உன்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வடிவேலை சொல்லி அடி வாங்க வைக்கிற மாதிரி செஞ்சு போட்டு இவர்கள் வந்து அவன் வேலையை பார்க்க போயிடுவார்கள். ஒரு அரசியல்வாதி தனியாக நின்று என்னத்தை செய்யலும், எதுவுமே செய்யலை. எந்த ஒரு அரசியல்வாதிக்குமே இது பொருந்தும், இது அனுரவு கூட பொருந்தும். சரியா? அப்போ அவரால் செய்ய முடியுமான்னுடா இல்லை. ஐந்து வருஷத்துக்கண்டு வாக்கு போட்டவர்கள் அந்த பொறுப்பை செய்யணும். அதுவும் அவர்கள் பொறுப்பை தாங்களாயே எடுக்காம விட்டார்கள்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு அரசியல்வாதியால் அந்த பொறுப்பை வந்து மக்களை ஏற்க சொல்லி செய்யவே இல்லை. அது காரணம், மக்கள்ன்றது இவ்வளோ பேர், அரசியல்வாதின்றது தனி ஒரு ஆளும் அவரை சுற்றி ஒரு பத்து பேர் தான். அப்போ இங்கே தான் வந்து இந்த ஊழல்கள் வந்து ஆரம்பம். அது காரணம், ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது என்ன ஒரு தொகுதியோ இல்லை ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பேரால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி அந்த முப்பதாயிரம் பேருக்காக யோசிக்கிற நேரத்தை யோசிக்கணும். அதுதான் உண்மை. ஆனால் அந்த யோசிக்கிறத செயல்படுத்தணும்னு சொல்லி சொன்னால் அந்த முப்பதாயிரத்தில் ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் பேருடைய பங்களிப்பாவது தேவைப்படும். அந்த பங்களிப்பை வந்து இவர்கள் மக்களை கொடுக்காவிட்டால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் அந்த முப்பதாயிரம் பேருக்கு யோசிக்கிறத வந்து அவர் தனக்காக செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவார். இல்லை காலமே அவர் இழுத்துட்டு போகும். அல்லது எங்களுக்கு தெரியாமல் எங்களோட சமூகத்தில் இருக்கிற தீய சக்திகளே வந்து அவையில் அந்த மாதிரி தான் வழி நடத்தும். ஆனபடினால எந்த ஒரு அரசியல்வாதியுமே வந்து நீங்கள் வடிவாக கவனித்து பாருங்கள், இந்த முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ள மோசமான முறையில் உங்களால் திட்டு வாங்கின எல்லா அரசியல்வாதியும் ஆரம்பத்தில் வரைக வந்த விதம் வேறு, பிறகு மாறின விதம் வேறு. காரணம், உலகத்தில் வந்து இந்த கிருமிகள், நச்சு கிருமிகள் இருக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எங்களோட சமுதாயத்துக்குள்ளேயும் கிருமிகள் இருக்கிறது. நீங்கள் கொண்டு வர அரசியல்வாதிக்கு இருக்கிற அதிகாரம் வந்து கொஞ்சம் பெருசு சாதாரண மக்களை விட. சரியா? அப்போ நீங்கள் கொண்டு ஒரு தடவை வந்து ஏற்றி விடுறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான் அவருக்கு பாதுகாப்பு. அவரை வந்து இங்கே சரியாக வச்சு அவரை வச்சு உங்களுக்கு தேவையான வேலையை வாங்கி அவரையும் சரியாக வச்சுருந்து உங்களையும் சரியாக வச்சுருக்க வேண்டியது. இப்போ நீங்கள் ஏற்றி விட்டு உங்களோட வேலையை பார்க்க போயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சமுதாயத்தில் இருக்கிற தீய நச்சு கிருமிகள், அதாவது தங்களோட சுயநலத்துக்காக தங்களை பாவிக்கிற கிருமிகள் வந்து அவரை பயன்படுத்தும். அவரை பயன்படுத்த வழிகிட்ட என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்துகிற ப பயன்படுத்தப்படுறதுக்கண்டு உருவாக்கப்பட்ட கொண்டு வரப்பட்ட ஒரு நபர். அப்போ மக்கள் அதை பயன்படுத்தாவிட்டால் இந்த தீய கிருமிகள் பயன்படுத்தப்படும். காலப்போக்கில் அவரும் ஒரு நச்சு கிருமியாக மாற்றப்படுவார். காரணம், அந்த கிருமிக்கும் இந்த கிருமிக்கும் அந்த அந்த கிருமிகள் வந்து இதை அப்படியே மாற்றிவிடும். இதுதான் வந்து இவ்வளோ காலம் நடந்தது. ஆனால் கடைசி என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், கிருமிகள் யாரையுமே கண்டுக்க போகிறது இல்லைன்னு சொன்னால் அது கண்ணுக்கு தெரியாது. ஆர் அரசியல்வாதி தான் அவைக்கும் சேர்த்து திட்டு வாங்கி போட்டு அரசியல்லேருந்தும் ஒதுங்க வேண்டி வரும். திருப்பியும் மக்கள் இன்னொரு இதை தேர்வு செய்வார்கள். இப்போ அர்ச்சுனாவும் இதே மாதிரி நிலைமை தான் வந்திருக்கிறார். காரணம், இவ்வளோ காலம் இருந்தவை வந்து திட்டி போட்டு அர்ச்சுனாவை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் மக்கள். ஆனால் மக்கள் அந்த பொறுப்பை ஏற்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் திருப்பியும் அர்ச்சுனாக்கும் இதே மாதிரியான நிலைமை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சில பேர் சில மக்களை இதுக்குள்ள ஒரு இப்போ சொல்லாமல் இல்லை, அவர் ச சிறந்தவர் வல்லவர்னு சொல்லி, இங்கே அப்படி யாரும் இல்லை. கூட்டு பொறுப்பு தான் எப்போவுமே வெற்றி வெற்றி பெறும். தனித்து நின்று கொண்டு எல்லாம் பிடுங்குவோம்னு சொல்கிறெல்லாம் வந்து சாதாரணமாக அது வாய்க்கு தான் நல்லா இருக்கும் மொழிய, மற்றும்படி நேரடியாக யதார்த்தத்துக்கு வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. உலகம் முழுக்க இது வந்து சாத்தியம், அதாவது உலகம் முழுக்க இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அப்படினால மக்கள் வந்து எவ்வளோ ஒதுங்கினமோ அவ்வளோக்கு தான் வந்து தலைமைகள் வந்து பில்டப் பண்ணுவாங்க. கடவுளே என்றதோ இல்லது அவரால் எல்லாம் செய்ய இயலுமன்றது காரணம் சொன்னால் உசுப்பேதிப்படி இவன் தண்டை வேலையை பார்க்க போயிடுவான். சரியா? அப்போ இது திருப்பியும் நடந்தால் அர்ஜுனா வந்து மேலே பாவப்பட்ட ஒரு ஆளை தான் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் மக்கள் தான் வந்து பொறுப்பு. இங்கே அடிப்படை மக்கள், ம ஆட்சியோ அல்லது எந்த அதிகாரமும் மக்கள்லேருந்து தான் போகுது. ஆனால் மக்கள் வந்து நடித்து கொள்வார்கள், தாங்கள் தங்களுக்கு ஒன்றும் தெரியாது, தங்களால் என்ன செய்ய இயலும், தங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நடிப்பார்கள்னு சொன்னால் அதுக்கு அதில் பெரிய அளவில் ஆர்வம் இருக்கிறதில்லை. அப்படி ஆர்வம் இல்லாதபடினால தான் பிரதிநிதியை தெரிவு செய்கிறார்கள். இந்த மாதிரியான சிஸ்டம் இருக்கிறது காரணமே அதுதான். அப்போ அது சரியான முறையில் இந்த அதிகாரங்கள் இந்த கூட்டு பொறுப்பு வந்து ரெண்டு பக்கமும் பாதி பாதியாக பிரதிநிதிகளுக்கு பாதி பாதியாக இருந்தால் மட்டும்தான் அதோட தாங்கள் தெரிவு செய்த பிரதிநிதிக்காக தான் பொறுப்பு அப்படின்றத வந்து மக்கள் தொடர்ச்சியாக இந்த அஞ்சு வருஷத்துக்கு உணர்ந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டால் மட்டும்தான் இது வந்து சரியான முறையில் போகும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே இருந்த பத்தோட பதினொன்றாக போகிறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. என்ன அப்புறம் என்ன அவர் இவர் திட்ட இவர் அவரை திட்ட இப்படியே போகும். அப்புறம் என்ன இவையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு ஆள் புதுசாக வருவார், அவர் அவருக்கு அவர் ஒரு அஞ்சு வருஷம் இப்படி தான் வந்து போக போகுது. ஏற்கனவே போன மாதிரியே போயிடும். அதனால மக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்கள்லேருந்து தான் எல்லாமே தொடங்குது. அதனால நீங்கள் தான் முதல் கவனம் இருக்கணும். நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது ஒருத்தர் வந்து எங்களை திருத்த முடியும், ஒருத்தரால் உங்களை திருத்தலைன்னா நீங்கள் தான் கனவேர். நீங்கள் சரியாக தான் இருக்கணும். நீங்கள் சரியாக இருந்தால் தான் உங்களிருந்து வர அடுத்தடுத்தாகலாம் சரியாக வரணும். என்ன சொன்னால் பிரதிநிதியை உங்களிருந்து தான் வரப்போகிற, அப்போ அவர் எப்படி உங்களால் திருத்தலும்? ஒரு நாளுமே திருப்தி இல்லாது. உங்களிருந்து ஒருத்தர் தான் பிரதிநிதி உங்கள் மக்கள் பிரதிநிதி நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அப்படி தான் எல்லா நாட்டிலுமே நடக்குது. சரியா? இப்போ நீங்கள் பிள்ளையாக இருந்து கொண்டு உங்களுக்குள்ள ஒரு ஆளை தெரிவு செய்து போட்டு நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் பிள்ளையாக இருந்து கொண்டு ஒரு ஆளை தெரிவு செய்து போட்டு அவர் எங்களை முன்னேற்றுவர், அவர் வந்து எல்லாம் செய்வார்ன்றா செய்வார், செய்ய இயலாது. நீங்கள் தான் பொறுப்போடதெல்லாம் தொடங்கணும். அவர் அவற்றை வேலை என்னண்டா இதில் சரி பார்த்து ஓவரை பண்ணி உங்களை கமாண்ட் பண்ணி உங்களை அந்த இடத்துக்கு கூட்டி கொண்டு போகிற வேலையை தான் பார்க்கணும். மற்றபடி நீங்கள் தான் நடக்கணும், நீங்கள் நடக்கணும் கட்டாயம். அப்போ நீங்கள் சும்மா இந்த இதை நடக்க மாட்டா இல்லை, இதை மனசில் வச்சுக்கொள்ளுங்கள்.
இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.